Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ டியூஸ்டே அன்றைக்கி எடுத்தது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீட்டிலே இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, எப்போவுமே வேலைன்னு வந்துட்டாலே அதை நம்ம தான் செஞ்சு முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி வரும். ஸோ காலையில் எப்போவுமே 6 மணிக்கு எழுந்தேன்னா டிஃபனு லன்ச் எல்லாத்தையும் செஞ்சுடுவேன். ஃபஸ்ட்டு லன்ச் தான் செய்வேன், டிஃபன் வந்து அப்புறமா தான் செய்வேன். லன்ச் வந்து சாதம் வடிச்சிட்டு குழம்பு ஒரு பொரியல் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம்னா லன்ச் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாதம் கொஞ்சம் ஆறணும், அதுக்கப்புறம் தான் பேக் பண்ண முடியுன்றதுனால சாப்பாடு வடித்து கொஞ்சம் ஆற வச்சுருவேன். பால் காய்ச்சிட்டு டீலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இப்படி தான் என்னோடய டே ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஏர்லியாக எழுந்துக்கும் போது நம்மளுடைய பாடியும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். சீக்கிரமாக வேலையை டைமுக்கு முடிச்சிடலாம். இப்போ 10 மணிக்கெலாம் நான் ஷாப்புக்கு கிளம்புறதா இருந்தால் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு கிளம்புவேன். இந்த ஸ்கூல் லீவ் விட்டதுனால கொஞ்சம் வந்து நான் ஷாப்புக்கு போகிறது இல்லை, காலையில் போக மாட்டேன். ஏன்னா பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால நான் பசங்களை பார்த்துக்கணுன்னு வீட்டில் இருப்பேன். என் தம்பி வந்து ஷாப்புக்கு போயிடுவான். ஸோ இன்றைக்கி வந்து கிளைமேட் ஒரு 2 டேஸாகவே ரெய்னியாக இருந்தது, மழை வர மாதிரி இருந்ததுனால ரொம்ப சிம்பிளாக தான் கோலம் போடுவேன். இதே மழை வரலன்னா கொஞ்சம் அழகாக போட்டு கலர்லாம் போடுவேன், காவிலாம் கூட போடுவேன் ஃப்ரைடேயில். ஆனால் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக போட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை வரா போல தான் இருக்குது கிளைமேட். பார்த்தாலே தெரியும் கிளைமேட் வந்து ஒரு மாதிரி இருட்டாக இருக்கா போல தான் இருக்குது. ஸோ எப்போ வேணால் மழை வரும் சொல்லிட்டு, ஆனால் வாசலில் மழை வந்து நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு சிம்பிளாக கோலம் போட்டு வந்துடுவேன். டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, டைம் பார்த்துக்கிட்டே தான் வேலை செய்வேனே. இப்போ 6 மணிக்கு எழுந்தேன்னா பால் வச்சுடுவேன், சாதம் வச்சுடுவேன், டீ போட்டுருவேன், வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் போயிட்டு அந்த தண்ணிலாம் காஞ்சதுக்கப்புறம் கோலம் போட்டால் தான் அந்த கோலம் வந்து மாவு கரையாமல் அழகாக இருக்குன்றதுனால கோலம் போட்டுட்டு வருவேன். இந்த கூட்டில் வந்து குட்டியாக 2 பேர்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுதுன்னு சும்மா டச்சு தான் பண்ணேன். அதுலேருந்து ஒரு பேர்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக பறந்து போயிடுச்சு. ஏன்னா இப்போ அதுங்க பெருசாக வளர்ந்துருச்சு இல்லையா, அதுக்காக பறந்து போயிட்டு நைட் ஆனால் கூட்டுல வந்து உட்காரும் போல். அவங்க அம்மா பேர்ட் வந்து அதை தேடிட்டு இருந்தது. அதை நான் காட்டுறேன் பாருங்களேன். நான் போய் டச் பண்ணதுனால உள்ளேருந்து அது பறந்துடுச்சு. எப்படியா இருந்தாலும் அந்த கூட்டுக்கு அது கண்டிப்பாக வரும். சாதம் வந்து இப்போ பேக் பண்ணிட்டேன். பூண்டு போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வேணும்னா பசங்களுக்கு பொரிச்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காய் செஞ்சுருவேன். நேற்று வந்து கோஸ் பொரியல், ரசம், முட்டை இதெல்லாம் செஞ்சுருந்தேன்னா இன்றைக்கி வந்து காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால நாங்கள் முட்டை செய்ய மாட்டோம். எப்போவுமே ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்னா நீங்கள் பாட்டு போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு டைம் போகிறதும் தெரியாது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் எப்போவுமே சீரியல் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். சாங்ஸ் மட்டும்தான் போட்டுட்டு என் வேலையவே எப்போவுமே செஞ்சிட்ருப்பேன். எனக்கு வந்து இப்போ என்ன சீரியல் போகுது அப்படின்னு கூட தெரியாது. எனக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் வச்சுட்டு என் வேலையை சீக்கிரமாக முடிச்சிருவேன். என் பசங்களுக்குமே இந்த சாங்ஸ்லாம் வச்சா ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் வந்து எனக்கு எல்லாமே என்னுடைய அப்பா அம்மா எல்லாமுமே நான் பார்க்குறது பார்த்திங்கன்னா நான் கும்பிட்ற முருகர் தான். என்னுடைய கஷ்டம், பிரச்சனை, சங்கடம், எனக்கு என்ன தேவை எல்லாமே நான் போய் அவர்கிட்ட மட்டும்தான் சொல்வேன். எனக்கு என்ன தேவையோ அவர் செஞ்சுட்டு வாருன்ற நம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பணும், முழுசாக நம்பணும். அதை எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கும்போது அது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அரைச்சி வச்சா அது ஏடு ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஆறுனதுக்கப்புறம் தான் நான் எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இதுக்கப்புறம் எப்பவுமே காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை தான் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும்னா ஒரு தோசை சட்னி அந்த மாதிரி. நைட் ஏதாவது இப்போது கிரேவி சாம்பார்லாம் மீந்தால் அதை எடுத்து வச்சுட்டு காலையில் சுட பண்ணி தோசை ஊற்றிக்குவோம். அது வந்து மோஸ்ட்லி காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை, உப்புமா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மடித்து பாப்பா எல்லாமே ரெடி பண்ணி அழகாக வச்சுருவா. இதுக்கப்புறம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு பாத்திரம் வாஷ் பண்ணிடணும். ஏன்னா துணி வந்து காலையில் மிஷினில் நான் போட்டுட்டேன். காலையில் சீக்கிரமாக போட்டோன்னா 10 மணிக்குள்ளே மிஷின் நின்றுச்சுன்னா எடுத்து காய போட்டு நான் கிளம்புவேன். ஸோ டைம் பார்த்துக்கிட்டே வேலை செய்வேன் எதுவுமே. அதனால் மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டு வந்துட்டோம். கையோட இந்த கேஸ்லாம் தொடச்சிட்டு டிஃபன் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. பசங்களை வந்து குளிக்க வைக்கிறதும் அதிலே முடிஞ்சிடும். காலையிலேயே குளிச்சிருவாங்க, டிஃபன் சாப்பிட்ருவாங்க, விளையாட்டு இருப்பாங்க. இந்த 10:30 மணிக்குள்ளேயே முக்கால்வாசி வேலை எல்லாமே முடிச்சிருவேன். நம்ம வீட்லேயே இதே வேலையை செஞ்சுட்டு இருந்தால் நமக்கே டிப்ரெஷன் கண்டிப்பாக ஆகும். ரொட்டீனாக இதே ஒர்க்கை செய்கிறோமேன்ற டிப்ரெஷன் பெண்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். தங்களுக்குன்னு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கிறவங்க ஓகே, பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்குன்னு ஒரு காசு வேணும்னா ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணுவாங்க. இப்போத்துலேருந்தே நம்ம பழகிக்கணும். நான் இப்போ வீட்டில் இருக்கிறேன்னா வீட்லேயும் இருப்பேன், நான் வந்து ஷாப்புக்கும் போவேன். இந்த ஷாப் வந்து எப்படி நான் ஓப்பன் பண்ணேன், எப்படிலாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறேன்ற ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நான் நல்ல விஷயங்களை கற்று தருவேன். அதாவது வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், டைம் மேனேஜ் பண்ணலாம், நீங்களும் எப்படி ஏர்ன் பண்ணலாம், நீங்கள் எப்படி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய டிப்ஸ் மாதிரி சொல்லுவேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு சில விஷயம் உங்களுக்கே தோணும், நீங்களே பண்ணுவீங்க. ஏர்லியாக எழுந்துக்கிட்டா சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம், அப்புறம் நம்ம பர்சனலாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. வீட்டில் இருந்துன்னு எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேக் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து நிறைய பேர் வீட்டிலேருந்தே ஜாப் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளவுஸ்க்கெலாம் ஆரி ஒர்க் வந்து கிளாஸ் சொல்லித்தராங்க. நீங்கள் கிளாஸ்க்கு போய் கற்றுக்கிட்டீங்க, 6 மந்த் மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், வீட்டிலேருந்தே ப்ளவுஸ்க்கு ஆரி ஒர்க் பண்ணலாம். நம்ம வந்து வீட்டிலே வந்து போர்டு சின்னதாக போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி ப்ளவுஸ் நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி நீங்களே ரெடி பண்ணலாம். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப டிமாண்ட் அதிகம். ஸோ வீட்டிலே இருந்து போர் அடிக்குது, ஏதாவது ஏர்ன் பண்ணோம் அப்படின்னுக்கோங்க. வெளியே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது, பார்ட் டைம் ஜாப்லாம் கூட இருக்குது. நீங்கள் தேடி போனால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது போல் சொல்ல வரேன், நமக்குன்னு ஒரு மேர்னியை நம்ம ஏர்ன் பண்ணணும். அதுக்கு நிறைய வெளி உலகத்துக்கு போய் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும்.
இது போல் ப்ராக்டிஸ்லாம் எப்போத்துலேருந்து வரோம்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு வரும். இல்லைன்னு வைங்களேன், எல்லா வேலைக்கும் நம்ம யாரையாவது துணை கூப்பிடுவோம். நிறைய பேர் இப்போலாம் அப்படி தான் இருக்காங்களே. நான்லாம் எந்த வேலைக்கும் யாரையும் எதிர்பார்த்து இருந்ததில்ல. எங்கள் அம்மாவும் அப்படி தான், எந்த வேலையாக இருந்தாலும் எங்கள் அம்மா தனியாகவே தான் செய்வாங்க. அம்மாவை பார்த்து வளர்ந்ததுனால நானும் தனியாகவே செய்வேன். எல்லாத்துக்குமே வந்து இப்போலாம் எங்கள் அம்மா இல்லைனாலும், அதாவது நமக்கு ஒரு உதவி இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். சரியா? கரெக்டு தானே? எப்போவுமே நமக்கு ஸ்டெப்னி மாதிரி கூடவே ஒருத்தர் இருந்து நமக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துனே இருப்பாங்கன்னு அந்த எதிர்பார்ப்போட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோன்னு வைங்களேன், ஃப்யூச்சரில் ரொம்ப நம்ம கஷ்டப்படணும். சின்ன வயசுலேருந்தே நம்ம தனியாகவே எல்லா வேலையும் பார்த்து வளர்ந்துட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்ம அதை பற்றி ஃபீல் பண்ணவே வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் வேணும், எல்லாத்துக்குமே ஆள் உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவேஷனில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் அப்படிலாம் இல்லை, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலனாலும் 10 பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு போவேன். அந்த நிலமையில தான் நம்ம என்றைக்கும் இருக்கணும். நம்மளை பார்த்து தான் மற்றவங்க வந்து இன்ஸ்பயர் ஆகணும். ஸோ செவ்வாய்க்கிழமைன்றதுனால எப்போவுமே வாசலில் வந்து அழகாக கோலம்லாம் போட்டு வைப்பேன். நம்ம வேலையை நம்ம தாங்க செய்யணும், மற்றவங்க செய்யணும் நம்ம எதிர்பார்ப்போம். மனசு வந்து எல்லாத்துக்கும் எதிர்பார்ப்போம். யாருமே சப்போர்ட் இல்லையே. எல்லா பெண்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா, நம்ம குழந்தைங்கள பார்த்து காலையிலேயே நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக உதவி பண்ண, இப்போ நம்ம பெற்ற அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு துணி மடித்து தருவாங்க, ஒரு காய் எரிஞ்சு தருவாங்க. அது கூட அம்மா வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூடவே வந்து உட்காந்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு உதவியாக யாராவது இருந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம மனசு சொல்லும். அப்படியே இல்லைன்னா அவங்க தான் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வேலையை நம்மளே செஞ்சுட்டு போயிடணும். நான் எப்படி நினைப்பேன்னா, இப்போ எங்கள் அம்மா உயிரோடு இருந்தால் எனக்காக வந்து எல்லா ஹெல்ப்புமே கண்டிப்பாக பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் டெய்லி வந்து வீட்டில் உட்காந்துக்கிறதுனாலும் மாதத்தில் ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போகிறது, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட நமக்கு அன்பாக செஞ்சு தருவாங்க. அம்மான்ற உறவுன்றது வேறு. அது இல்லாமல் நம்ம வந்து கடந்து போகிறோம் பார்த்தீங்களா இந்த வாழ்க்கையே, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என் பசங்களுக்கு வந்து நான் அதுதான் சொல்லித் தருவேன். சின்ன வேலையை கூட நீங்களே செய்ய பழகிக்கோங்க, எல்லாத்துக்கும் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அம்மா எப்படி எல்லா வேலையும் தனியாகவே பழகிக்கிட்டனோ அது போல் நீங்களும் பழகிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி தருவேன். இப்போ கையோட பாத்திரத்தையும் வாஷ், இருக்கிறதுலே மிகப்பெரிய டாஸ்க்கு கஷ்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் வாஷ் பண்ணுறது தான். ஸோ நம்மளை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க வந்து பொறுமையாக வேலை செஞ்சுக்கலாம்னு நினைப்பாங்க. வீட்டில் தானே இருக்கோம், பொறுமையாக பாத்திரம் தேய்க்கலாம், பொறுமையாக மிஷினை வந்து ஈவினிங் போடலாம். ஆனால் என்றைக்குமே துணி வந்து ஈவினிங் நான் போட்டதே கிடையாது. அதெல்லாம் வீட்டுக்கு வந்து தத்ருன்னு சொல்லுவாங்க. பாத்திரம் கூட நைட்டில் வந்து என்ன பண்ணுறது, டிஃபன்லாம் சாப்பிட்டு நான் பாத்திரம் ஃபுல்லாக மதியமே வாஷ் பண்ணி க்ளீனாக அடுக்கி வச்சுருவேன். திரும்ப நைட்டுக்கு டிஃபன் செய்வோமா, வந்து நான் ஷாப்லேருந்து வந்து டிஃபன் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு நைட்டு விழுற பாத்திரத்தை நின்று என்னால் தேய்க்க முடியாது. அதை வரைக்கும் சிங்கில் போட்டு வச்சுட்டு காலையில் மொத்தமாக தேய்ச்சிடுவேன். அதுதான் நான் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அதை கூட வந்து நான் மாற்றிக்கணும்னு ஒரு டைம் நினைப்பேன். சிங்கில் பாத்திரம் இல்லாமல் போய் படுக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
நான் வந்து எப்போவுமே அனாவசியமாக செலவு பண்ணவே மாட்டேன். மோஸ்ட்லி என்னோடய மைண்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன ஏதாவது ஆசைப்பட்ட பொருள் வாங்கணும்னா சேவிங்ஸ் பண்ணணும், நம்ம இன்றைக்கி சேர்த்து வச்சா தான் நாளைக்கு அந்த பொருளை வாங்க முடியும், அப்படி தான் என்னோடய மைண்ட் இருக்கும். மற்றபடி எந்த வேலையாக இருந்தாலுமே எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க, நானே தான் எல்லா வேலையும். இப்போ மிஷின் போட்டால் துணி எடுத்துகிட்டு போய் காய வைக்கிறது, மடிக்கிறது, அடுக்கி வைக்கிறது, பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து பாத்திர கூடையிலேருந்து எடுத்து திரும்ப அதை அடுக்கி வேற வைக்கணும் இல்லையா, அதுவும் ஒரு வேலை தானே. ஆனால் வீட்டில் இருக்க பெண்கள் இவ்வளோ வேலை செய்வாங்க, ஆனால் அவங்களாம் என்ன வேலை செய்கிறா, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கேட்கும்போது தான் மனசு கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே இங்கெல்லாம் கரண்ட்டு போயிட்டு ஆர்ஓவில் இருக்க தண்ணி கொஞ்சம் தான் இருக்கும், அது நமக்கு பத்தாது, சமைக்கணும் குடிக்கணுன்னும் போது பத்தாது. ஒரு தவளை, இந்த தவளை நான் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்ததுலேருந்தே இதில் வாஷ் பண்ணிவிட்டு 2 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த தவளையை வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி வைப்பேன். எதுக்குன்னா பசங்களும் தண்ணி குடிப்பாங்க, ரெண்டாவது நம்ம கரண்ட்டு போயிட்டால் நம்ம இந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் பார்த்திங்கன்னா கரண்ட்டு ஃபுல் டேவும் கரண்ட் இருக்காது, அப்போ ஆர்ஓவில் தண்ணியும் இருக்காது. அதனால் இது எப்போவுமே ஃபில்டர் வந்து சூடாக தண்ணி வந்து கெட்டிலில் போட்டு வச்சுருவேன். இப்போ பாருங்கள், பாத்திரம் ஃபுல்லாக மதியம் இந்த ஒர்க்கு. காலையில் வந்து 11 o'clock என்னோடய வேலை எல்லாமே முடிச்சிடுவேன். வீட்டில் இருந்தேன்னா 11 o'clock முடிச்சிடுவேன், இல்லைன்னா 10 o'clockே முடிச்சுட்டு ஷாப்புக்கு கிளம்பிடுவேன். என் பசங்க ஸ்கூல் போயிடுவாங்க, என் ஹஸ்பண்ட் கிளம்பிடுவார். வீட்டில் எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். துணி கூட காய போட்டு போயிடுவேன் நான். இது போல் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டயர்டாக இருக்கிறதா ஃபீல் பண்ணேன்னா கொஞ்ச நேரம் போய் உட்காந்துப்பேன். நமக்கே காலையிலேருந்து வேலை செஞ்சால் கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் 6 மணிக்கு எழுந்தேன்னா இந்த 6 மணிலேருந்து இந்த 11 o'clock பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஸோ இவங்களுக்காக இந்த சுடு தண்ணியும் நான் இந்த கிளைமேட்க்கு போட்டு வச்சுருவேன். ஸோ மதியத்துக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்காக வெளியே சும்மா சிம்பிளாக ஒரு விளக்கேற்றிட்டு வாசலில் வந்து துளசி மாடத்துக்கிட்ட ஒரு விளக்கேற்றி பத்தி ஏற்றி வச்சிட்டோம். அந்த கூட்டை சுற்றி சுற்றி அந்த அம்மா பேர்ட் வருது, உங்களுக்கு தெரியுதா? அது பாட்டு பறந்து பறந்து பார்த்து அப்படியே குக்கு குக்கு அது கூப்பிடுது. குருவியை வந்து கூப்பிடுது. அந்த குட்டி குருவி எங்கன்னு கூப்பிடுது. ஒன்று மட்டும் கூட்டு உள்ளே இருக்குது, ஒன்று மட்டும் காணும். அதுக்கு தெரியும் இல்லையா 2 குருவி இருந்ததுன்ட்டு, அதனால் அது கூப்பிட்டுட்டு இருக்கு. அப்புறம் இன்றைக்கி தான் நான் வந்து அம்மா பேர்ட் வந்து ரொம்ப ரேராக தான் நான் பார்ப்பேனே. காலையிலே ஒரு விளக்கேற்றி பத்தி ஏற்றிட்டு, ஸோ அது பாருங்க வந்து கூட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அதுவே சின்னதாக, அதுக்கு 2 குட்டி. அது வந்து ஒன்று தான் காலையில் பறந்ததை நான் பார்த்தேன். ஸோ தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு சாமிக்கு பூஜை பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி, எப்போவுமே வெத்தலை தீபம் போடுவேன், ஏற்றிட்டேன். கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு தான் நான் முருகருக்கு வந்து விளக்கேற்றி விட்டுருவேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க பூஜை பண்ணுவேனே. ஆனால் விளக்கேற்றுறது கன்ஃபார்ம் ஏற்றுவேன். இந்த வெத்தலை இருக்குது, பூ வந்து கிடைக்கல, பூ வரல, அதனால் கனகாம்பரம் பறித்து போட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நல்ல தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.